இடைவெட்டி மாபெரும் கபடி போட்டி. தெய்வத்திரு திருமன் பாசி நினைவாக மாபெரும் கபடி போட்டி. இடம் Idaipatti Idaipatti Rajiv colony M S Thidal.
Each one point. இரு அணிகளுக்கும் ஒரு
முதல் பரிசு பதினஞ்சாயிரத்தி ஒன்று, இரண்டாம் பரிசு இரண்டாம் பரிசு பதிமூணு, மூன்றாம் பரிசு பத்து, நான்காம் பரிசு எட்டு, ஐந்தாம் பரிசு ரெண்டு, ஆறாம் பரிசு ரெண்டு. ஆறு ஆறு.
வாசியா வாசி களை குடிக்காங்க கேப்பல தண்ணி குடிக்காதுன்றியா?
நம்ம நோட்டீஸ் நம்ம அம்மா ஊர் இடைவெட்டியா இந்த வாசிப்போம். நம்ம நோட்டீஸ் கபடி நடக்குதுல்ல.
கேப்பு கடையில் வாசிச்சுக்கங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. எல்லா கடையில வாசிக்கணும்.
வாங்கி
என்ன கேப்பு கடை புதிய ஒன்று வாசிக்க.
ஏய் மச்சான் வாங்கி எங்க தம்பி
வந்து நான் கப்பல் ஓரமாக பாருங்க.
என்னடா
சருகலவெட்டி மூன்று வெற்றி புள்ளிகளும் தெற்குப்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்.
வேணா சொல்ல போற அறிவிக்கிறேன், சொல்ல போற அறிவிக்கிறேன்.
தெற்குப்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகள், சருகலவெட்டி மூன்று வெற்றி புள்ளிகள்.
யாரை தெரியும்? இவங்க
விளையாண்டே முடிஞ்சது.
உங்கள் கோசம்
ஆ என்ன எத்தனாவது
புளிப்பு மிட்டாய் பான்சர்.
மாவு இல்ல போலுங்க.
சருகலவெட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளையும் தெற்குப்பட்டி ஒரு வெற்றி புள்ளி எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்.
ஆளக்கானா
மாப்பிள்ளை கிளம்பி பழைய தலை வைக்கணும்.
அண்ணே ரெடியா இருங்கண்ணே. பழையூர் தலைவாய்ப்பட்டினம் இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே வந்துருங்கண்ணே.
அப்பா இட்லி
ஏற்கனவே கூட அமைக்கிறது.
என்ன வேட்டா என்ன உங்காது.
எவ்வளோ நேரம் உட்காந்துருக்காங்க?
ஏய் குடுறா அவங்க நோட்டீஸ் தர மாட்டேன், அப்புறம் அடிக்க சொல்ற.
ஏன் நோட்டீஸ் உன் போன்ல இல்லையா?
என் போன் இல்லை.
என்ன அது பணம் இருக்காதா? பணம் இருக்கா? போச்சு பைசா.
கவிஸ்ரீ ஓட்டக்கார கருவிஸ்ரீ தஞ்சை.
தெற்குப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளையும் சருகுவலையபட்டி பத்து வெற்றி புள்ளியும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறது.
சரி, இந்த கடை கடை
அண்ணா இதற்கு அடுத்தபடியாக பழையூர் தலைவைப்பட்டினம். ஆனா மேட்ச் முடிஞ்சு உள்ள வந்துருக்க, லேட் பண்ணாதீங்க. அண்ணா இந்த கயிறு அமுக்காதீங்க, சுத்தி நிற்கிற ஆளு. மேட்ச் முடிஞ்சோடனே கழட்டி கொடுங்க, இப்போதைக்கு அமுக்காதீங்க.
போயோட கலட்டி கொடுத்தோட உதவியா இருக்கும். இப்படி அமைக்கி அவுத்தீங்கன்னா என்ன பண்றது? அண்ணே
அண்ணே
சதீஷ் அண்ணே பக்கத்துல ஒரு அண்ணன் நிற்கிறார்ல.
அண்ணே அண்ணே அதை கொஞ்சம் விடுங்கண்ணே, கயிறு கொஞ்சம் பாவண்ணே. அண்ணா கையை எடுத்துக்கண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் இல்லாம.
சின்ன பையன் கடையில் வந்து
சருகுவலையபட்டி பதினோரு வெற்றி புள்ளிகளையும் தெற்குப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளியும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
தீபக்
வீட்டில் உட்காரண்டான்னு
தீபக்
எங்கள் முன்னாள் விளையாட்டு வீரர் அருணை அருமை மாப்பிள்ள அருண் அவர்களை ஜாலி பாய்ஸ் கபடி சார்பாக வருக வருகன்னு வரவேற்கிறோம். ரேக்லா புகழ் பிரேமண்ணனின் தளபதி.
இது வெளி போடுங்கப்பா.
பந்தயத்தின் சிறந்த ரெடி அமைப்பாளர் எங்களுக்கு எங்கள் ஜாலி பாய்ஸ் கமிட்டிக்கு ஆறு லிட்டர் மிரண்டாவை சிறப்பாக அணிவித்த அண்ணன் இன்பு அண்ணன் அவர்களுக்கு எங்கள் கமிட்டி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல இல்ல அண்ணே காசு கொடுத்துருந்தேன் பாங்கடா பிராசு. இப்பண்ணே ஆறு லிட்டர் மரண்டா அறிவிச்சிருக்கேன்.
தெற்குப்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகளையும் சருகுவலையபட்டி பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஆ சரிங்கண்ணே, இந்தா வச்சிருக்கேன். இன்னொரு பரிசு இன்னொரு பரிசு பங்காளி அது கூடிய அறிவிக்கிறது ஒரு பேப்பர் இந்தாண்ணே. இந்த
தெற்குப்பட்டி பதினோரு வெற்றி புள்ளிகளையும் சருகுவலையபட்டி பதினான்கு வெற்றி புள்ளிகளை எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே பழையூர் தலைவாய்ப்பட்டி நாம் ரெடியா இருந்தாங்கண்ணே. இந்த ஆட்டம் முடிஞ்ச உள்ள இறங்கிருங்க.
கேட்குறாங்களே ஒரு அறிவிக்கணும்.
எங்கடா அங்கிட்டு போறான்?
தெற்குப்பட்டி பதினோரு வெற்றி புள்ளிகள், சருகுவலையபட்டி பதினேழு வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பான ஃபர்ஸ்ட் ஆஃப் சைடு சேஞ்ச். தண்ணினே மோந்து விடுங்கப்பா.
ஆ போட போட்டு தண்ணியை வந்து விடுங்கப்பா. படமா பாப்பா பாப்பா.
குரா குரா அறிக்கடா.
மாபெரும் கபடி போட்டி. இடம் இடையப்பட்டி தெய்வத்திரு திருமான் பாசி நினைவாக மாபெரும் கபடி போட்டி. இடம் இடையப்பட்டி ராஜீவ் காலனி எம் எஸ் திடல். எடை அறுபது கிலோ. ஆறு ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்த வருஷம் கபடி. முதல் பரிசு பதினஞ்சாயிரத்தி ஒன்னு, இரண்டாம் பரிசு பதிமூணாயிரத்தி ஒன்னு, மூன்றாம் பரிசு பத்தாயிரத்தி ஒன்னு, நான்காம் பரிசு எட்டாயிரத்தி ஒன்னு, அஞ்சாம் அஞ்சுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒரு பரிசு. அனைத்து பரிசுகளுக்கும் கோப்பை வழங்கப்படும். இவன் இடையப்பட்டி தெற்காமூர் சொற்களைப்பட்டி இளைஞர்கள்.
சருகல்வெட்டி பதினேழு வெற்றி புள்ளிகளையும் தெற்குப்பட்டி பதினோரு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்.
பதினொன்று தானே வரும். ஏழு நாலு பதினொன்று இல்லையா? பதினொன்று ஏழு.
பாயிண்ட்லாம் கரெக்டா தானே இருக்கு.
ப்ரோ கொஞ்சம் வெளியே இருந்து அமைதியா இருங்க ப்ரோ.
ஏழு நாலு பதினொன்றா
சாரி, தெற்குப்பட்டி பன்னெண்டு, சருகல்வெட்டி பதினேழு.
அண்ணா ஒரு டிப்பன்ஸ் எடுத்தாங்க.
அண்ணே பழையூர் தலைவாய்ப்பட்டி நம்ம ரெடியா இருந்துங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சுன்னு வரணும்ண்ணே. ரவுண்டு முடிய போது கொஞ்சம் நேரத்தில் முடிஞ்சிடும், வந்துருங்க.
தடிக்கிட்டு விட்டாங்க.
சூப்பர் ரைட், மூன்று வெற்றி புள்ளிகள். சரவணி வெட்டி இருபது வெற்றி புள்ளிகள், தெற்குப்பட்டி பனிரெண்டு வெற்றி புள்ளிகள். ஆனா இதற்கு அடுத்தபடியாக தலைவாய்ப்பட்டினம்.
பழையூர் தலைவாய்ப்பட்டி நம்ம ரெடியா இருந்துங்கண்ணே.
ரெண்டு வேண்டியா தெற்குப்பட்டி.
தெற்குப்பட்டி பதினான்கு, சருகுவலையப்பட்டி இருபது. இரு அணிகளும் சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஏய் ராம் விளையாட ராம நிக்காரா கேமரா படைக்கிறாம்டா. நிக்கிற படத்துல போயா மாதிரி சொல்லிட்டாங்க.
ஏய் இந்த வாங்க ப்ரோ. ஏய் இம்பண்ணே தரியால மறுபடியும் இல்லைன்னு அடி.
நீங்க
வாட்டர் பாட்டில் வாங்கிக்கிறேன்.
தெற்குப்பட்டி பதினாறு வெற்றி புள்ளிகளையும் சருகுவலைப்பட்டி இருபத்தொரு வெற்றி புள்ளி மட்டும் சிறப்பாக விளையாண்டு.
போன இருடா கொடுங்கடா. டேய் அங்க வர்றா. சொட்டத்தட்டி ஐநூறு வந்திருக்கு நூறுரூவா பார்த்து.
கடைசி ஐந்து நிமிடம். இரு அணியினருக்கும் கடைசி ஐந்து நிமிடம். தெற்குப்பட்டி பதினாறு வெற்றி புள்ளிகள், சருகலை வெட்டி இருபத்தி ஒரு வெற்றி புள்ளி எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அதற்கு அடுத்தபடியாக பழையூர் தளவாய்ப்பட்டின வந்துருங்கண்ணே, ரெடியா இருங்கண்ணே. தெற்குப்பட்டி பதினேழு வெற்றி புள்ளிகள், சருகலை வெட்டி இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகள். கடைசி நான்கு நிமிடம். இரு அணியினருக்கும் கடைசி நான்கு நிமிடம்.
தெற்குப்பட்டி
தெற்குப்பட்டி பதினேழு வெற்றி புள்ளிகளையும் சருகலை வெட்டி இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும் எடுத்து
சருகுவலைப்பட்டி அணிக்கு third raid, two or right third raid.
Third right, two or die. Sarugalapatti அணியினர். தெற்குப்பட்டி பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் சருகலை வெட்டி இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும் எடுத்தனர். Time out Therkupatti. Second half first time out Therkupatti.
கடைசி மூன்று நிமிடம். இரு அணியினருக்கும் கடைசி மூன்று நிமிடம். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு.
Bonus bonus bonus.
Bonus மூணு வாயினே. இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு.
ஈச் தான். இரு அணிகளும் சம புள்ளிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு.
கடைசி இரண்டு நிமிடம். வீரர்கள் கவனத்திற்கு லாஸ்ட் டூ மினிட்ஸ்.
தெற்குப்பட்டி இருபத்தி மூணு வெற்றி புள்ளிகளையும் சாருகளை வெட்டி இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்.
அண்ணா வெளியால் அமைதியா இருந்தேன் சூப்பினே.
தீவனே அமைதியாரு. தெற்குப்பட்டி இருபத்தி நாலு வெற்றி புள்ளி. டைம் அவுட் சருகுவலையபட்டி. தெற்குப்பட்டி இருபத்தி நாலு வெற்றி புள்ளிகளையும் சருகுவலையப்பட்டி இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளியும் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். தெற்குப்பட்டி டீம் மேனேஜ்மெண்ட் ராகுல்.
இரு அணியிலும் சம வெற்றி புள்ளி இருபத்தி நாலு இருபத்தி நாலு.
கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்.
இரு அணியினருக்கும் கடைசி ஒரு நிமிடம். இரு இரு அணியினரும் சம புள்ளிகள்.
லாஸ்ட் ஒன் நிமிட்ஸ்.
கடைசி ஒரு நிமிடம். கடைசி சருகுவலையபட்டி இருபத்தி ஐந்து, தெற்குப்பட்டி இருபத்தி நான்கு.
தெற்குப்பட்டி இருபத்தி நாலு வெற்றி புள்ளிகளையும் சருகலை வெட்டி இருபத்தி அஞ்சு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். தெற்குப்பட்டி டைம் அவுட்.
ஒரு புள்ளி முன்னிலையில் தெற்க்குப்பட்டி. தெற்க்குப்பட்டி இருபத்தி ஆறு,
சருகலை வெட்டி இருபத்தி ஐந்து.
ஐந்து. தெற்குப்பட்டி டைம் அட் ஓவர்னு Therkupatti captain time at over.
தெற்குப்பட்டி இரு அணிகளும் சம புள்ளிகள். சாருங்க அண்ணே, அண்ணே பாயிண்ட் எத்தனை ஊதுனீங்க?
நான் ஆர்கியூ பண்ண அம்பேர் சொல்றதை கேளுங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க.
அண்ணே? அண்ணே அம்பேர் அண்ணே, அண்ணே எத்தனை அண்ணே ஊதுனீங்க? இரு அணிகளும் சம புள்ளிகள். இரு அணிகளும் சம புள்ளி. அண்ணே ஆர்குமெண்ட் பண்ணாங்க அண்ணே. ரெண்டு அணி தொட்டா ஒத்து விளாடுங்கண்ணே. அம்பேர் போய் கேட்காதீங்க, நீங்க தான் விளாடுறீங்களே, தொட்டா ஒத்து விளாடுங்கண்ணே. ரெண்டு நல்ல டீமு இப்படி பண்றீங்க. ஏய் சூர்யா வெளியில வாங்கடா, அம்பேர் பேசிட்டு நீங்க வெளியில வாங்க.
அண்ணே பழையூர் தலைவன்பட்டினம் இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே வந்துருங்க. மேட்ச் டை பிரேக்கர் முடிஞ்சோடனே வந்துருங்க. அண்ணே கொஞ்சம் வெளியே இருக்கால அமைதியா இருங்க. அண்ணே அண்ணே பிளேயரை தவிர வெளியில போங்க. அண்ணே தெற்குப்பட்டி வெளியில போனேன், வெளியே போங்க.
தெற்குப்பட்டி அண்ணா, தெற்குப்பட்டி வாட வாட வெளியே வாட.
நீ வெளில கேப்ப, அவன் வெளில கேளுப்பா.
நல்ல டீம் நீங்க தான். இந்த பெரிய ஆள் வந்து நீங்க நல்ல டீம்.
தெற்குப்பட்டிலாம் நல்ல டீம், நீங்க தான் கெடுக்கிறீங்க. ஆடியன்ஸ் வேடிக்கை உட்காந்தாலாம் நீ ஹைடெக் வேலைக்கு போகாம ஏன் வர்றாங்க? ஓரமா உட்காரு.
சும்மா போட்டுருப்பாப்பா.
ஆட்டாண்டா கதையா
யாருண்ணே? எந்த ஊரு? இல்ல அங்க இருக்கே, அங்க இருக்கு, அங்க இருக்கு.
அண்ணே கொஞ்சம் கமிட்டியில கொஞ்சம் இடையில வர்றீங்க. வெங்கடேசன் ராம்குமார் சும்மா பரிசு வாங்குறது மட்டும்தான் அவட யாரையும் ஒதுக்கலாம் மாட்டீங்க அவட.
Saruvalaipatti ரைடுப்பா. Ready first Saruvalaipatti jersey number one, jersey number zero one zero one Saruvalaipatti raid.
Jagadish.
Therkupatti first right right jersey number nine.
Saralapatti second raid jersey number three.
இரு அணிகளும் சமப்புள்ளி ஒன்று ஒன்று. கையில வைங்க, கையில வைங்க. சிறப்பான டிஃபென்ஸ். Each one point. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் இரண்டு இரண்டு.
Therkupatti jersey number one second raid.
Therkupatti மூன்று, சரவெட்டி இரண்டு.
Saralapatti third raid jersey number eight. மூணாவது raid jersey number eight.
அண்ணே வெளியே இருக்கால் அமைதியா இருங்க. வெளியே இருக்கால் அமைதியா இருங்க. கபடியை மட்டும் வேடிக்கை வாருங்க. இல்ல நீங்க எவ்வளவு விளையாடுங்க வாங்க. அவங்கள போட்டு நல்லா விளையாடுறவங்கள போட்டு தொந்தரவு பண்ணிக்கிறீங்க பூரா.
Therkupatti மூணாவது raid jersey number twelve.
இரு அணிகளும் சமப்புள்ளிகள் மூன்று மூன்று. பிரகாஷ். தெற்குப்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள், சரளவெட்டி மூன்று வெற்றி புள்ளிகள்.
Saralapatti நாலாவது raid jersey number one.
இரு அணிகளும் சமப்புள்ளிகள் அஞ்சு அஞ்சு. தெற்குப்பட்டி அஞ்சு, சரளவெட்டி அஞ்சு.
Therkupatti fourth raid jersey number பதிமூன்று. அப்படி பதிமூணு.
இரு அணிகளும் சமப்புள்ளிகள் ஐந்து ஐந்து.
மயில் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள்.
Sarugalapatti last raid jersey number seven. Sarugalapatti ஆறு, தெற்குப்பட்டி ஐந்து.
ஐந்து. கையில வைங்கனே பிளேயரை தூக்கி போடாதீங்க.
லாஸ்ட் ரைட் தெற்குப்பட்டி எட்டு.
இரு அணிகளும் சம புள்ளிகள் ஆறு ஆறு.
லாஸ்ட் ரைட் இரண்டு சமபடிகள். லாஸ்ட் ரைட் தெற்குப்பட்டி ஆறு, சருகலப்பட்டி ஆறு. தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் தெற்குப்பட்டியினர் வெற்றி பெற்றனர். ஆறு ஏழு.
சிறப்பான ஆட்டம், சிறப்பான ஆட்டம், சிறப்பாக விளையாண்ட.